மற்றவர்களால் முடியாது என்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் செய்து முடிக்கக்கூடிய என் மனதிற்கு மிக மிக பிடித்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகுது, நிறைய டிரான்சிட் மகர ராசிக்காரர்களுக்கு எந்த இல்லை கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிரகமா அப்படியே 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 உங்களுடைய 6 7 8 யாருக்கு இருக்கோ இல்லையோ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அப்படியே கும்மி அடிக்கிற மாதிரியான அமைப்பாக தான் இருக்கு. சரி வாங்க பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால், ஃபர்ஸ்டே வந்து ராசிநாதன் வக்கரமாயிருக்காரு. நீங்க என்ன சொன்னாலும் நாங்கள் நம்ப மாட்டோம். சரி சொல்லுங்க, போன தடவை சொன்னதை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போடுவீங்கன்னா கமெண்ட் போடுவீங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இந்த தடவை வந்து நான் 4 பாயிண்ட் சொல்ல போறேன். நீங்க நடந்துச்சுன்னு சொன்னாலும் சரி, நடக்கலன்னு சொன்னாலும் சரி, நான் கவலைப்பட போறதே கிடையாது. சரியா? எதா இருந்தாலும் மேலே இருக்கவங்கள போய் கேட்டுக்கோங்க, எல்லாம் மேலே இருக்கவங்க பார்த்துப்பான்னு சொல்லிட்டு பேசாம உட்கார போறேன். ஸோ மகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, 2ஆம் இடத்துல ராகு, அங்கிருந்து நேரக்டா குருவோட பார்வை. இது எல்லா நாளும் தானே இருக்கு, வந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கு. இப்போ மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இப்போதான் ஸ்பெஷல். ஏன்னா எந்த மாதம் எது கிடைக்க வேண்டும் என்று ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான் இப்படி இருக்கேன்னா நீங்க ஏத்தாப்புல என்ன பாக்குறீங்க, உங்களை நான் பாக்குறேன். அப்ப ஏத்தாப்புல இருக்கக்கூடிய கிரகங்கள் தானே வந்து ஈர்ப்பை கொடுக்கும். அப்ப என்னதான் வந்து ராகு உட்காந்துருந்தாலும் என்னதான் குரு இருந்தாலும் ஆப்போசிட்ல மகரத்துக்கு இது வரைக்கும் அப்படியே 8ஆம் அதிபதி உட்கார்ந்து இருந்தாரு. இப்ப 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. முதல் 15 நாட்கள் 8ஆம் இடம்னா தப்பு அப்படிலாம் கிடையாது. எப்ப பார்த்தாலும் இந்த 7ஆம் இடம் தான் அந்த கலத்திரத்தையே முடிச்சு தொங்குறது. 7ஆம் இடம் தான் வெகுஜன தொடர்பு, 7ஆம் இடம் தான் மக்களோட நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, 7ஆம் இடம் தான் சொசைட்டிக்கான மரியாதை. அதே மாதிரி இந்த 8ஆம் இடம்ன்றது உடனே வந்து நெகட்டிவா 7க்கு 2 தாங்க 8. 8ஆம் இடம்லாம் மாமியார் வீடு. நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மாமியார் வீடோட கனெக்ட் ஆகுது. திடீர்னு இருந்தாப்புல இருந்து மாமியார்கிட்ட போய் நல்ல பிள்ளைன்னு பேரெல்லாம் வாங்க போறீங்க. ஆமா, நிறைய மாமியார் வீட்டுக்கு போறது, மாமியாரோட ஒரு பேச்சு பேசுறது, மாமியார் குடும்பத்தோடு ஒரு ஐக்கியமாதல், நம்புங்க நடக்கும். ஆமா, அந்த மாதிரிலாம் வந்து வாய்ப்புகள் ஜாஸ்தி. அப்படிலாம் எனக்கு மாமியார் இல்லை, நீங்க கொடுத்து வச்ச ஆத்மாவா கமெண்ட் போட்டீங்கன்னா உங்க சின்ன மாமியார் அந்த வேலையை செய்வனே செய்வார். ஸோ எப்படியோ மாமியார் குடும்பத்தோடு ஒரு இணக்கமான சூழல் மகர ராசிக்காரர்களுக்கு மகர லக்ன காலத்துக்கு வருவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி தர காத்திருக்கிறது. ஓகே, அடுத்து அடுத்து சொல்லுங்க, நிறைய எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் மேன்மை அபரிவிதமா இருக்கு. 2ஆம் இடத்துல தனித்த ராகு அப்படியே அமர்ந்துகிட்டு அப்படியே குருவோட பார்வையில ரொம்ப சூப்பரா இருக்காரு. 5ஆம் வீட்டு அதிபதி வேற உட்கார்ந்து இருந்தாரு, ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது. இப்பெல்லாம் அப்படி இல்லை. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எட்டாம் அதிபதி இருக்கார்ல, அவர் அப்படியே திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு போயிட்டு 9ஆம் இடத்துல அமர போறாரு. அந்த 8ஆம் இடத்துல இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் அதிபதி சேர்ந்து அப்படிலாம் சொன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இருந்தாலும் நான் சொல்றேன், பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் தாறுமாறு தர்பாவா கிடைக்க போகுது. நீங்க தான் கிங்கா இருக்க போறீங்க. பிரம்மாண்டமான மேடையில உங்களுக்கான வருகை காத்து ரெட் கம்பளம் விரிச்சு உங்களை கூப்பிட போறாங்க இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த மகர ராசிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிளானட் இருக்குல்ல, அந்த சூரியனா இருக்கட்டும், அந்த சந்திரனா இருக்கட்டும், அந்த செவ்வாயா இருக்கட்டும், இது மூணோட பொசிஷன் இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்தோன்னா சூரியன் அவரோட வீட்டுல சூப்பரா இருக்காரு, செவ்வாய் அவரோட வீட்டுக்கு வந்து சூப்பரா இருக்க போறாரு. ஸோ இந்த பக்கம் சூரியன் அவர் வீட்டுல ஸ்ட்ராங்கா இருக்க போறாரு, சந்திரன் அப்படியே வழக்கம் போல அவர் ஊர் சுத்துவார், நம்ம ஒன்றும் சொல்ல வேணாம். ஸோ திருவோண விதி அது அப்படியே இருக்கட்டும். மிஸ்டர் செவ்வாய் ஸ்ட்ராங்கா வந்து 11ஆம் இடம், திரும்ப 12ஆம் இடம், குரு பார்வை பெற்ற 12ஆம் இடம், திரும்ப அவரோட சொந்த வீடுன்ற மாதிரி இருக்க போறாரு. இந்த காம்பினேஷன்ல கூட்டி கழிச்சு பார்த்தா மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாருமே உள்ள இருக்கக்கூடிய நட்சத்திர நாதர்கள் எல்லாம் அவருடைய பொசிஷன்ல அப்படி அப்படி இப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறனால நீங்களும் ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க. மென்டலி ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க, பிசிக்கலி ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க. அழுததெல்லாம் போதும், இனிமே களத்துல இறங்குறதுக்கான நேரம் வந்து விட்டது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாசமா வந்துருச்சு. ஆனா வந்துச்சு வந்துச்சுனே இருக்கே தவிர எதுவும் கைக்கு வரல அப்படின்னு நீங்க ஆதங்கப்படுறதெல்லாம் எனக்கு கேட்டதோ இல்லையோ பிரபஞ்சத்துக்கு கேட்டுருச்சு. அவர் சொல்லுவார்ல, நான் அடிச்ச மணி உனக்கு கேட்டுச்சோ இல்லையோ அவனுக்கு கேட்டுருச்சு, அடிச்சா பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ன்ற மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சு கொண்டு வந்து கையில கொடுக்கறதுக்கான நேரம் இனிதே ஆரம்பம். அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. 8ஆம் வீட்டு அதிபதி போய் 9ஆம் இடத்துல உட்காரக்கூடிய மாதம்லாம் வேற லெவல். செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதி வச்சுக்கோங்க, மகர ராசிக்காரங்க அவருடைய வாழ்க்கையில் புதிய விடியல் ஆரம்பம். அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நிறைய காசு, நிறைய பணம், நிறைய துட்டு, நிறைய நல்லவைகள். அது கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது, சூப்பரா இருக்க போகுது. அது இந்த 5ஆம் வீட்டு அதிபதி இருக்காருல்ல, அவர் போய் 7ஆம் வீட்டுல உட்கார போறாரு. இது நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல உண்மைன்னு ஒத்துக்கிட்டாலும் சரி, இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, ஃபீஸ் போயிட்டு இருந்தாலும் சொல்றேன். இந்த 5ஆம் இடம் இந்த 7ஆம் இடம் தான் காதல். 5 7 பரிவர்த்தனை இருந்தால் தான் காதலே நடக்குமா? லவ் மேரேஜுக்குலாம் இந்த 5ஆம் இடம் 7ஆம் இடம் தான் காரணமே, அவர் தான் உருவாக்குறதே. அந்த மாதிரி இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்ததிபதி போய் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதுவும் என்ன வீடு? சந்திரனோட வீடு. அப்படியே இந்த தடவை வந்து லவாய்ஸா பொங்கி வழியே போகுது. உங்களுக்கு வருமானம்லாம் சொல்ல முடியாது, அடுத்தவங்க உங்க மேல பொங்க போறாங்க. ஓகே, ஸோ நிறைய இந்த தடவை இந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டே இருக்கேன், எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த 5ஆம் இடம் தான். அந்த 5ஆம் இடம் தான் பணபரஸ்தானம். பணத்துக்கான விஷயத்தை இண்டிகேட் பண்றது இந்த 5ஆம் இடம். என்னதான் அது 2, என்னதான் 6, என்னதான் 10, ஜோதிடம் ரொம்ப சூட்சமா ஒன்று விஷயம் சொல்லுது. இதெல்லாம் ஓகேப்பா, ஆனா இந்த பணபரஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் இந்த 5 இந்த 11. இது கரெக்டா இருந்தா தான் உனக்கு லாபம் கரெக்டா வரும். அந்த லாபம் இருந்தா தான் நீ ஹாப்பியா இருப்ப. அப்ப ஹாப்பியா இருந்தாதான் அப்பாடி செஞ்ச வேலைக்கான ஒரு திருப்தி கிடைக்கும். அப்ப சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னா அந்த 5ஆம் இடம் வேலை செய்யணும் அப்படின்னு. அப்ப 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம் அதிபதி போய் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார்.
அதுவும் என்ன வீடு, எல்லாருக்கும் காசை கொடுக்கக்கூடிய சந்திரனோட வீட்டுல. எனக்கெல்லாம் சொல்லவே சந்தோஷமா இருக்கு. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எனக்கு தெரிஞ்சு போன மாசம் அப்படியே டிரான்சிட் வாங்களேன், சுக்கிரனுடைய டிரான்சிட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே போன மாசம் ஒரு 15 16 தேதி எடுத்துக்கோங்க, ஆகஸ்ட் ஒரு 15 தேதிக்கு அதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இன்னும் சொல்லப்போனா 10 12 தேதியில இருந்தே மகர ராசிக்காரர்களுக்கு காசு வர்றதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு வந்து விட்டது. எங்க இருந்து காசு வருதுன்னு தெரியாது, ஆனா கண்டிப்பா காசு வந்திருக்கும். நீங்க இல்லைன்னு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், எப்படியாவது காசு வந்திருக்கும். இந்த தடவை உங்க உழைப்பின் மூலமாக காசு வரப்போகுது. 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒன்னா உங்களுடைய கணவர் மூலமாக இல்ல மனைவி மூலமாக பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லையா 7ஆம் இடம் தான் வெகுஜன தொடர்பு. மக்களோட மக்களா நீங்க பயணிச்சு அதற்காக ஒரு அங்கீகாரம், அதற்கான ஒரு பணம் வரவு அப்படின்றது உங்களுக்கு இருக்க போகிறது. டிபெண்ட்ஸ் அப்பா நீங்க என்ன வேலையை பாக்குறீங்கன்றதை பொறுத்து இருக்கு. கிளியர்? ஓகே. நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னா 7ஆம் இடம்ன்றது வந்து உங்களுடைய வாடிக்கையாளர்கள் தான். அவர்கள் மூலமா உங்களுக்கு நிறைய பிசினஸ் டெவலப்மெண்ட் ஆக போகுது. நீங்க வந்து ஒரு பெரிய கம்பெனி ரன் பண்றீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஸ் 7ஆம் இடம். ஸோ அதன் மூலமா உங்களுக்கு ஒரு பெரிய உள்ள வரப்போகுது. 7ஆம் இடம் தான் சொசைட்டி. நீங்க கலைஞர்களாக இருக்கிறீங்கன்னா சொசைட்டில ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உங்களுக்கு வரப்போகுது. ஸோ 5ஆம் இடம் சார்ந்த தன்மை 7ஆம் இடத்திற்குள் புகுந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆக போகுதுன்ற போது சொல்லவே எனக்கு சூப்பரா இருக்கு. சில விஷயத்தெல்லாம் வந்து உணர்ந்தாதாங்க நல்லா இருக்கும், சொன்னா நல்லா இருக்காது. அதனால மகர ராசிக்காரங்க இன்னைக்கு சூப்பரா இருக்க போறீங்க உணரும் போதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. 7ஆம் இடம் 5ஆம் இடம் திளைக்க போகுது. ஸோ யாரெல்லாம் வந்து உங்க வீட்டுக்காரோட சண்டை போட்டீங்களோ, நீங்களா போட்டீங்களோ இல்லை அவங்களா போட்டாங்களோ, அது கடவுளுக்கு தான் வெளிச்சம், அதெல்லாம் சரியாக போகுது. ஓகே. நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு பிரேக்கப் ஆனதெல்லாம் போயிட்டு புதிய காதல் உருவாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. நிறைய மகர ராசிக்காரங்க யாரெல்லாம் பேசாம இருந்தவங்க அவங்கெல்லாம் பேச போறாங்க உங்ககிட்ட. நிறைய நட்பு அதிகரிக்க போகிறது, நிறைய முயற்சிகள் அதிகரிக்க போகிறது. பெரிய மனிதருடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம். எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் கிரியேட் ஆக போகுது. அது எதுக்கு நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, என்னதான் 8ஆம் இடம் 8ஆம் இடத்தையே வந்து விபத்து கண்டம்னே போகாதீங்க. கேது உங்க என்ன உட்காந்துருந்தா நிறைய ஆன்மீகத்தோடு உங்களை கனெக்ட் பண்ண போறாரு. கேது போற பொசிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்தோட கனெக்ட் ஆகுது. இப்போ உத்திரம்லாம் தாண்டி அவர் பூரத்துக்குள்ள வரக்கூடிய அந்த காலகட்டம்லாம் சூப்பரா இருக்க போகுது. அதுவும் சுக்கிரனுடைய காலகட்டம், 5ஆம் அதிபதி நட்சத்திரம், நட்சத்திர சாரம்லாம் எடுத்தா வேற லெவல்ல வந்து இயங்கும். ஸோ சாதாரணமா சொல்றேன், மகராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும் போது, பெரிய ஸ்டேஜ் கிடைக்கும் போது, ரெட் கம்பளி விரிச்சு உங்களை பிரிக்க போறாங்க. நிறைய பேரோட அறிமுகம் கிடைக்க போகுது. ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் இன்க்ரீஸ் ஆக போகுது. ராகு பிரம்மாண்டப்படுத்த போறாரு உங்களை. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வியாபார வெற்றி கிடைக்க போகுது, தொழில் மேன்மை கிடைக்க போகுது, சந்தோஷமா இருக்க போறீங்க, நிறைய டிஸ்கவுண்ட் கிடைக்க போகுது. டிஸ்கவுண்டா? ஆமா, திடீர்னு டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் போவீங்க, அங்க போய் ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வர்றது, இந்த ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு வரப்போகிறது. நிறைய பேர் வந்து இது வரைக்கும் வேணாம் வேணாம் வேணாம்னு சொன்னவங்களாம் அப்படியே வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சு நீங்களாவே நீங்க சொன்னீங்க அப்படின்றதுக்காண்டி உங்க வீட்டுக்கு ஒரு 10 பேர் வரப்போறாங்க.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க போறீங்க மகர ராசிக்காரங்க. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த நிம்மதின்றது உங்க மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அது உங்களோட சந்திரன் எங்க இருக்காரு, மகரத்துல இருக்காரு. பட் ஆனா உங்க சூரியன் எங்க இருக்காருன்றதை பொறுத்து இருக்கு. உங்க சந்திரனோட யார் சேர்ந்திருக்காங்கன்றதை பொறுத்து இருக்கு. கோச்சார ரீதியா பார்த்தா மகர ராசிக்காரர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஒரு மாத காலகட்டம் இனிதே ஆரம்பம். ஓகே, படிக்கிற மகர ராசி பிள்ளைங்க சூப்பரா படிக்க போறாங்க. அதுவும் இந்த ஆராய்ச்சி படிப்பு என்று சொல்லக்கூடிய PhD வரைக்கும் படிக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த தடவை மகர ராசிக்கார குழந்தைங்க அனுபவிக்க போறாங்க. யாரெல்லாம் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணாம இருந்தீங்களோ அவங்களாம் டக்கு டக்கு டக்குன்னு எக்ஸாம் கிளியர் பண்ணி அதன் மூலமாக ஒரு ப்ரமோஷன், அதன் மூலமாக ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது. கவர்மெண்ட் ஜாப்புக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு கூடி வருது. நிறைய பேர் சொந்த தொழில் பண்ண போறீங்க. அதுவும் பெண்கள் மூலமாக சேர்ந்து ஒரு சொந்த தொழில் பண்ண போறீங்க. சுக்கிரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா 7ஆம் இடத்தை இயக்கிட்டு இருக்காரு. 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தை இயக்கும் போது பெண்கள் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுகூலம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. பத்தாவதுக்கு செவ்வாயோட பொசிஷனுமே ரொம்ப அருமையான ஒரு இடத்துல பிளேஸ் ஆயிருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. 4 10 இடங்கள்லாம் இயங்க போகுது. ஸோ அதனால வருமானம், வீட்டுக்காக ஒரு வருமானம், வீட்டை குறித்த ஒரு வருமானம், உங்க உடைமைக்காக ஒரு வருமானம். நீங்க உண்மையா சொல்லட்டுமா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்க உழைச்ச காசை எடுத்து நல்லா ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிட்டு நல்லா ட்ரெஸ் வாங்கி போட்டு நிம்மதியா இருக்க போறீங்க. ஓகே, இந்த ஒரு மாச காலம் கண்டிப்பா நடக்கும். அப்ப என்ன ஆகும், நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம சந்தோஷமா செலவு பண்றோம்னா அந்த அளவுக்கு முதல்ல காசு வரணும்ல, ரெண்டாவது அந்த அளவுக்கு நிம்மதி இருக்கணும்ல. அந்த அளவுக்கு காசும் வரப்போகுது, நிம்மதி இருக்க போது, திருப்தி இருக்க போது, தன்னிறைவு அடைய போகிறீர்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மனசு சஞ்சலப்படாம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் வருவதற்கான காலம் இனிதே மகர ராசிக்காரர்களுக்கு ஆரம்பம். ஓகே, இங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்க மகர ராசிக்காரர்களுக்கு மேல சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கு தான். கால் நரம்புல மட்டும் கவனமா இருங்க. அந்த கால் பிடிச்சிக்கிறது, உட்காரும் போது கால் வந்து வலிக்கிறேன்னா 2ஆம் வீட்டு அதிபதி ராசிநாதன் 2 பேருமே போய் காலபுருஷனுடைய 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய 3ஆம் வீட்டில் வக்கரமாயிருக்காங்க. அதனால கூடா நட்பு கேடு விளைவிக்கும். நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்துல எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் பார்த்து அளவோட பழகிக்கோங்க. நவம்பர் மாதம் வரைக்கும் நட்பில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய மகராசிக்காரர்கள், புரியுதா? தேவையில்லாம உங்களை வந்து ஏதாவது ஒரு மேனிப்புலேட் பண்ணி பண இழப்பு வருவதற்கான வாய்ப்பு. ஏன்னா ராகு வந்து சொல்லுவாங்களே, கெட்ட பையன் சார் ஜீவான்ற மாதிரி கொஞ்சம் மோசமான டேட்டி பாய் தான். என்னதான் குருவோட பார்வையில இருந்தாலுமே ஏதாவது ஒரு பணத்தை எங்கேயாவது கொண்டு போய் உங்களை லாக் பண்ண வச்சிருவாரு. இல்லை ஏதாவது ஒரு மாயாஜாலம் பண்ணி வந்து உங்களை பிரம்மாண்டப்படுத்தி கடைசியில படுகொலியில தள்ளி விட்டுருவாரு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஆறில் குரு ஊரில் பகைன்னு இல்லையா? இப்போ 6ஆம் இடத்துல இருந்து குரு வேற பார்த்து ராகு அப்படியே பண்ணு பண்ணுன்னு ஏற்றி விடுவாரு. அதனால நேட்டல் ஹாரோஸ்கோப்ல உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. சனி தசையெல்லாம் நடந்துச்சு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு கம்முன்னு இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. ஏன்னா அப்புறம் நான் நடக்கல நடக்கலன்னு என் பலனையும் போடுவீங்க நீங்க. அதனால நான் தெளிவா சொல்றேன், சனி தசை நடக்கக்கூடிய குரு தசை நடக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருங்க. தெரியாத நண்பர்களிடம் பணத்தை கொடுக்காதீங்க. பணம் விரயம் வருவதற்கான வாய்ப்பை இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கு பிளானெட்டு. கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த 1 கொடுத்தா 2 வரும், 2 கொடுத்தா 10 வரும், இந்த ஷேர்ல போறதெல்லாம் தயவு செஞ்சு இந்த மாதம் நோ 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 பண்ணவே பண்ணாதீங்க. ஓகே, ஸோ 60 வயது தாண்டிய மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நிறைய நல்லது நடக்க போகுது. நிறைய பேரம்பேத்தியோட கனெக்ட் ஆகுது. ஊருக்கு போக போறீங்களோ அப்படிதான் தோணுது. நிறைய வந்து விமானம் பார்க்க போறீங்க, ஊருக்கு போக போறீங்க. என் பிள்ளைக்காண்டி நான் அந்த ஃபாரின் போனேன், என் ஃபாரின்லேருந்து இங்கே வந்தேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், பொண்ணு வீட்டுக்கு போகிறேன், பையன் வீட்டுக்கு போகிறேன்னு அப்படியே டைம் இல்லாமல் சுத்த போறீங்க. ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்க போறீங்க. இந்த தடவை 60 வயசு தாண்டிய மகராசிக்காரங்களுக்கு அந்த தடவை ட்ராவல் அதிகரிக்க போகுது, அலைச்சல் அதிகரிக்க போகிறது, உடம்பு கொஞ்சம் அப்படி டயர்டாக இருக்கே, கை கால்லாம் வலிக்குதேன்ற மாதிரி இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு 40 வயசு தாண்டி 60 வயசு இருக்கவங்க கால் பாதத்தை கொஞ்சம் தயவு செஞ்சு கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வீட்டுக்காரருக்கு உங்களுடைய கணவருடைய மூச்சு விடக்கூடிய தன்மை, ஏன்னா புதனோடு சேர்ந்த சூரியன் 8ஆம் இடத்துல கேதுவோட சேர்ந்து, ஸோ அதனால ப்ரீத்திங் ட்ரபிள், கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம் தான் உடல்நிலையை. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? எப்பயுமே சொல்ற மாதிரி தான், 7ஆம் தேதி வரைக்கும் என்ன ஆனாலும் சரி மகராசிக்காரங்க வக்கரகாளியை தான் பிடிச்சிக்கோங்க. வக்கரகாளி ஒத்தி மட்டும்தான் வளைஞ்ச வாழ்க்கையை நேராக்கக்கூடிய தன்மை உண்டு அவளுக்கு. அதனால வக்கரகாளி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஆனா இந்த தடவை உங்களுக்கு முருகனுடைய ஆகச்சிறந்த ஆசி கிடைக்க போகுது. தலையில் பிறை சூடிய அம்பாள் காமாட்சி அம்மனுடைய வழிபாடு இந்த தடவை மகராசிக்காரங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிச்சிடுவீங்க லைஃப்ல. நான் சுக்கிரன் போய் 5ஆம் வீட்டு அதிபதி போய் நீர் ராசியான அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப தண்ணியோட இருக்கக்கூடிய தெய்வங்கள், தண்ணீர் பக்கத்துல இருக்கக்கூடிய தெய்வங்கள், தனியா அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வங்கள், பெண் தெய்வங்களுடைய வழிபாடு இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். சூப்பரா இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்க இந்த தடவை நிறைய குதிரை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதுவும் எஸ்பெஷலி சாம்பல் கலர் குதிரை இருக்குல்ல, இந்த சாக்லேட் கலர் குதிரை இல்லை வெள்ளை குதிரை, ரெண்டுமே உங்க கண்ணில் படும். அது பட்டுச்சுன்னா பிரபஞ்சம் குதிரை வேகத்துல உங்களை இயக்க போகுதுன்னு அர்த்தம். எதை பத்தி நீங்க கவலைப்படாம இருங்கன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் நீங்க தான் போய் முதல்ல நிக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கான சிவப்பு கம்பளம் விரிப்பதற்கு பிரபஞ்சம் தயாராகி விட்டது. எந்திரிச்சு நடக்கிறதுக்கு நீங்க தயாராகிட்டீங்கனாலே போதும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மகத்தான மாதம். கண்டிப்பாக குதிரை பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் உங்களோடு இருக்கிறேன் என்ற சமிக்கைகளை உணர்த்தி கொண்டே இருக்கும். செப்டம்பர் மாதம் சூப்பரா இருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு. பார்த்து தைரியமா சூதானமா இன்வெஸ்ட்மெண்ட்ல மட்டும் கவனமா நடந்து கொள்ளுங்க. மற்றவை தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் தான்.